வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். தமிழையும் தாய் நாட்டையும் நீங்கள் வந்து நேசிக்கிறீங்களா அப்படின்டா மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை வந்து கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு நீங்கள் வந்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி வந்து எதன்று பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கணேசபுரம், அதாவது கிளிநொச்சி கணேசபுரம் வீதி தான். இந்த வீதியால் நேராக போனீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கரடிபோக்கு சந்திக்கு கொண்டு போய் இந்த வீதி வந்து விடும் உங்களை. அந்த வீதியில நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு வீதி உண்டு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வயல் வாய்க்கால் என்று சொல்லி இருக்குது. பாருங்கள் எப்படி அற்புதமாக இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. பார்ப்பதற்கே ஒரு அற்புதமான ஒரு காட்சி அமைப்பு. நான் ஏன் இந்த மாதிரியான காணொளிகளை பதிவேற்றம் செய்கிறேன்னு சொன்னால், எங்களுடைய தாயகத்திலிருந்து வெளிநாடுகளில் போய் நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் வந்து தாயகத்தை பிரிஞ்சு போய் வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. நிறைய பேர் இந்த இடத்துல வந்து பிறந்து வளர்ந்து தவழ்ந்திருப்பீங்க. ஆகவே வந்து நீங்கள் அங்கே இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தரும், கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியை தரும். தாயகத்தினுடைய ஏக்கம், இந்த நிலத்தை நீங்கள் பிரிஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வலி, அது எல்லாமே வந்து இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக மாறும் என்ற நம்பிக்கையோடு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான வீதியினுடைய அமைப்பு, கிராமங்களினுடைய அமைப்புகளை வந்து அப்பப்போ நான் அங்கங்கே போகும்போது வந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே மற்ற காணொளிக்கு தருகின்ற அந்த ஆதரவை வந்து நீங்கள் இந்த காணொளிக்கும் எனக்கு கண்டிப்பாக தரணும். நான் நிறைய இந்த மாதிரி பதிவேற்றங்கள் அப்போ தான் செய்கிறதுக்கு எனக்கு அது உந்து சக்தியாக அமையும். இதான் கணேசபுரம் கிராமம். இதை விட இன்னும் நிறைய தூரம் கணேசபுரம், கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கணேசபுரம் கிராமம் தான். எல்லாத்தையும் காட்ட இல்லாத ஒரு குறுகிய அந்த வீதியினுடைய அமைப்பு, மற்றது ஒரு வயல் பிரதேசங்களை மட்டும்தான் உங்களுக்கு காட்டி கொண்டு வாரேன். இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல்களினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் வயல் 2 போகம் செய்யக்கூடியது 30 லட்சம் ரூபா, 28 27 லட்சம் ரூபா அந்த மாதிரி போகுது ஒரு ஏக்கர் வயல் காணி. அதே மாதிரி மேட்டுக்காணி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பு வந்து 15 லட்சம் 20 லட்சம் என்று போகுது ஒரு பரப்பு காணி. இப்போ நீங்கள் கால் ஏக்கர் காணி எடுக்கிறனாலும் ஒரு 65-70 லட்சம் ரூபா காசு அந்த மாதிரி சொல்லுவேன் இந்த இடங்களில். இது கொஞ்சம் ஏனையின் வீதியிலிருந்து கொஞ்சம் அண்மையில் இருக்கிறதால அந்த விலை வரும். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது வந்து கணேசபுரம் அந்த வயல்கள்லாம் வயல் விதைச்சிருக்கு, சிறுபோகம் வந்து விதைக்கப்பட்டிருக்குது. இந்த இடங்கள்ல வந்து விளைச்சல் வந்து நன்றாகவே இருக்கும். வயல் காணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியோடு தான் இருக்கும், எல்லாம் உறுதி காணிகளாக தான் இருக்கும். வயல் காணி வந்து விற்கிற வீதம் வந்து இப்போ வந்து நல்லா குறைஞ்சிட்டு, முதலெல்லாம் அடிக்கொருக்கா வரும், ஆனால் இப்போ வந்து வயல் காணி வந்து வாரதே குறைவாக இருக்குது. விலையும் வந்து அதிகமாகி கொண்டு போய் கொண்டிருக்குது. முதல் வந்து 18, 17, 15 லட்சம் எல்லாம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 25, 26, 30க்கெல்லாம் வந்துட்டு அந்த விலையெல்லாம் போய் கொண்டிருக்குது. மறக்காமல் வந்து எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு மிகப்பெரிய ஆதரவு தாங்க. இது போல் உங்களுடைய கிராமங்கள் ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தாலும் நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா நான் வந்து போய் காணொலியாக பதிவேற்றம் செய்வேன். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய உதவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரணும். கண்டிப்பாக எல்லாரும் அப்படி செய்தீங்கன்னா எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.